அமேசான் காடுகளின் மொட்டை தலை குரங்கு சிவப்பு முகம் சொல்லும் ரகசியம் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பால்ட் உக்காரி, மொட்டை தலை உக்காரிகள், சிகப்பு உக்காரிகள் மற்றும் பார்த்தீங்கன்னா ஸ்கார்லட் பீவர் உக்காரிகள் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தனித்துவமான விலங்கு தான் தென் அமெரிக்காவின் அமேசான் மழைக்காடுகளில் பூர்வீகமான ஒரு குரங்கினமாக இருக்கிறதா. இந்த தனித்துவமான விலங்குகள் பார்த்தீங்கன்னா அமேசான் நதி படுக்கைக்குள் வந்து வரையறுக்கப்பட்ட பரவல் வரம்பை கொண்டுள்ளதா. முக்கியமாக கிழக்கு பெரும் மற்றும் மேற்கு பிரேசிலில் வந்து காணப்படுகிறது. வரலாற்று ரீதியாக அவை தெற்கு கொலம்பியாவிலும் காணப்பட்டன. ஆனாலும் காடழிப்பு காரணமாக அந்த பகுதியில் இருந்து அவை அழிந்து விட்டதாக கருதப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பால்ட் உக்காரிகள் வெப்பமண்டல பருவகால தாழ்நில பகுதிகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா வோர்சியா அதாவது வெள்ளை சமவெளி காடுகளில் வந்து வாழ்கிறதா. 30 குரங்குகள் வரை எண்ணிக்கையில் வந்து இருக்கும் பெரிய கூட்டங்கள் பொதுவாக யாவரி அல்லது வந்து ஜாவரி மற்றது வந்து உக்கையாளி நதிகளுக்கு இடையே உள்ள ஏரிகள் மற்றது துணை நதிகளின் வந்து கரைகளில் பெரும் மற்றும் வந்து பிரேசில் எல்லையில் வந்து காணப்படுகிறது. பால்டுக்காரி வந்து தென் அமெரிக்கா குரங்கினங்களில் தனித்து நிற்கிறதா. அதன் தனித்துவமான உடல் அம்சங்களுடன் இதன் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சம் வந்து மெல்லிய மேல் தோல் மற்றது வந்து அதிக பிரகாசமான சிவப்பு முடியற்ற ஒரு முகமாகவும் இருக்கிறது. இந்த சிவப்பின் தீவிரம் வந்து ஆரோக்கியத்தின் ஒரு முக்கியமான குறியீடாக வந்து செயல்படுகிறது. மேலும் பிரகாசமான சிவப்பு முகங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை வந்து குறிக்கிறதா. அதாவது மனிதர்களை போலவே வெளிறிய முகம் நோயின் அறிகுறியாக இருக்கலாம். இது பெரும்பாலும் அவற்றின் வாழ்விடத்துல வந்து பரவலாக இருக்கும் மலேரியாவை வந்து குறிக்கிறது. இந்த முக சிவப்பானது பாலின தேர்வு முறையில வந்து ஒரு குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கிறதுன்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா இதனுடைய குட்டையான வால் மரங்களில் வந்து இயங்குவதற்கு பயனற்றதாம். அதற்கு பதிலாக அவை மரங்கள் வழியாக பயணிக்க தங்கள் நீண்ட கைகள், கால்கள், விரல்கள் மற்றது கால் விரல்களை வந்து நம்பி இருக்கிறதாம். அவற்றின் மொட்டை தலையை தவிர பார்த்தீங்கன்னா அதோட உடல்கள் முழுவதும் நீண்ட ரோமங்களால் வந்து மூடப்பட்டிருக்கும். அவை பொன்னிறம், ஆரஞ்சு, பழுப்பு அல்லது சிகப்பு நிறங்களில் வந்து வேறுபடுகிறது. இந்த ரோமங்களின் நிறங்களில் பார்த்தீங்கன்னா அடிப்படையில் 4 அங்கீகரிக்கப்பட்ட துணை இனங்கள் வேறுபடுகிறது. ஒன்று பார்த்தீங்கன்னா பொன்னிற வெளிரிய ரோமங்களை கொண்ட வெள்ளை மொட்டை தலை ஊக்காரி, மற்றது சிகப்பு ரோமங்களை கொண்ட சிகப்பு மொட்டை தலை ஊக்காரி, மற்றது சிகப்பு நிற ஊக்காரி சிவப்பு தங்க நிற ரோமங்களை, மற்றது வந்து கருப்பு வால் கொண்டதாகவும் இருக்கு.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நோவாசின் வந்து மொட்டை தலை உக்காரி துணை இனங்களில் வந்து மிகவும் ஆரஞ்சு நிறம் கொண்டதாகவும் இருக்கிறதா. இந்த பால்ட் உக்காரிகள் முதன்மையாக ஒற்றை துணை கொண்டவையாம். பெண்கள் சுமார் 3 வயதில் இனப்பெருக்கம் செய்ய தொடங்குகிறதாம். அதே சமயம் ஆண்கள் 6 வயதில் பாலியல் முதிர்ச்சியை வந்து அடைகிறார்களாம். இனப்பெருக்க காலம் பொதுவாக வந்து அக்டோபர் மற்றும் மே மாதங்களுக்கு இடையில வந்து நிகழ்கிறதாம். 6 மாத கர்ப்ப காலத்துக்கு பிறகுதான் ஒரு பெண் வந்து ஒற்றை குட்டியை ஈணுமாம். அதில் பார்த்தீங்கன்னா அவை சில மாதங்களுக்கு தங்கள் தாய்மார்களை முழுமையாக நம்பி இருக்கிறதாம். தாயின் பாலை மட்டுமே உட்கொண்டு பாதுகாப்பாக வந்து தொடர்ந்து தாயை பிடிச்சு கொள்கிறதாம். சுமார் 5 மாத வயதில் பார்த்தீங்கன்னா அவை தாய்ப்பாலை வந்து நிறுத்த தொடங்கிட்டு பிறகு வந்து செரிமானமாகக்கூடிய பழங்களை தங்கள் உணவில் வந்து சேர்க்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா பெண் பாட்டு உக்காரிகள் தங்கள் பிறந்த கூட்டத்திலேயே தங்கள் குட்டிகளை வளர்க்கிறதா. அதே சமயம் ஆண்கள் ஒரே கூட்டத்தில் தங்குவதில்லையா. பாட்டு உக்காரிகள் குரல் ஒலிகள், முகப்பாவனைகள், பெரோமோன்கள் மற்றது வந்து உடல் மொழி உள்ளிட்டவை வந்து பல்வேறு முறைகள் மூலம் வந்து தொடர்பு கொள்கிறதா. மற்றது இனச்சேர்க்கை காலத்தில் பெண் குரங்குகள் பெரோமோன்களை வெளியிடுகின்றதாம். அவை தங்கள் குட்டையான வாள்களையும் அசைத்து உற்சாகத்தை வந்து வெளிப்படுத்துகிறதாகவும் சொல்லப்படுகிறது. பால்ட் உக்காரிகளை வந்து பாதுகாப்பதற்கான முயற்சிகள் நடந்து வருகிறதா. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.